ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர அப்பனே ஆஞ்சநேயா போற்றி, முருகா போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புதன் கடகத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், குருவும் இருக்கிறார். சூப்பருங்க. தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேரும் இணைஞ்சி பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது பத்துக்குடைய புதன் பதினொன்னில் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் கோல்டன் வீக், பொன்னான வாரம் அப்படின்னு சொல்லலாம். குரு அங்கிருந்து பாருங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு. தன ஸ்தானாதிபதியான சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறார். அப்போ பொருளாதார மேன்மை சூப்பர், அற்புதமாக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் ஏற்படும். அது மட்டுமல்ல, நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போது வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இது எல்லாமே அமையும். மற்றபடி ஒரு சிலர் இடம், பூமி, வீடு கட்ட இது அதெல்லாம் வாங்கக்கூடிய பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். ஆறில் ராகு, அதுவும் குரு பார்வை, அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க. உங்களை பொறுத்தவரையும் சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல அருமையான பணியாளர்கள் கிடைப்பார்கள். நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம். ஆனால் த சூரியன் நல்ல பன்னெண்டில் ஆட்சி பெறுகிறார். இருந்த போதிலும் பாக்கிய தடை ஒரு சிலருக்கு ஏற்படலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் தேவகுரு அசுரகுரு இணைவு என்பது மாபெரும் சிறப்பு. ஆதலால் குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு நிதித்துறை, நீதித்துறை, வங்கிகள், அரசு கருவூலம், இவங்க எல்லாருக்கும் அற்புதமான காலம். ஏன் காவல்துறை, தீயணைப்புத்துறையில் வேலை பார்க்குறவங்க, மெடிக்கல் ஃபீல்டில் அத்தனை பேருக்கும் அற்புதமான வாரம்.